நடிகை samantha ரூத் பிரபு மற்றும் திரைப்பட இயக்குனர் raj nidimoru ஆகியோரின் திருமணம் கோவை ஈஷா யோகா மையத்துல அமைஞ்சிருக்கிற லிங்க பைரவி தேவி சந்நிதியில டிசம்பர் 1ஆம் தேதி பூத சுத்தி விவாகா முறையில சிறப்பா நடந்து முடிஞ்சிச்சு. அது என்னடா இந்த பூத சுத்தி விவாகா முறை அப்படின்னு தானே கேக்குறீங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். samantha எதுக்காக இந்த முறையில திருமணம், அதுவும் அவங்களுடைய இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றதையும் பார்க்க போறோம். samantha மற்றும் இயக்குனர் raj nidimoru திருமணம் லிங்க பைரவி தேவி சந்நிதியில பூத சுத்தி விவாகா முறையில சிறப்பா நடந்துச்சு. லிங்க பைரவி சன்னதிகளிலோ அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்கள்லயோ வழங்கப்படுற இந்த பூத சுத்தி விவாகா திருமண செயல்முறை அப்படிங்கிறது தம்பதியருக்கு இடையில ஆழமான பிணைப்பை ஏற்படுத்தும் யோக விஞ்ஞானத்துடன் நடக்கக்கூடிய திருமணமா. அது மட்டும் இல்லாம இந்த செயல்முறையின் மூலமா பஞ்சபூதங்கள் சுத்திகரிக்கப்பட்டு இருவருக்குமான திருமண உறவு அப்படின்றது பிரதிஷ்டை செய்யப்படுகிறதாம். மேலும் தம்பதியர் தங்களது எண்ணம், உணர்ச்சி மற்றும் உடல் தாண்டிய சங்கமத்தை உணர்வதற்கான சாத்தியத்தை இந்த பூதசுத்தி விவாகா வழங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஈஷா யோகா மையத்துல சத்குருவால பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்க பைரவி தேவி பெண் தன்மையினுடைய சக்தி மிக்க வெளிப்பாடாக இருக்காங்க. லிங்க பைரவி வளாகம் மக்களின் வாழ்வை வளமாக்கும் சடங்காகும். ஒருவரின் பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலையும் தேவியின் அருளை பெறும் வகையிலான சடங்குகளும் இந்த கோவில்ல நடைபெறுவதா சொல்லப்படுது. முதல் திருமணம் தான் விவாகரத்துல முடிஞ்சிருச்சு. இரண்டாவது திருமணமும் இப்படி ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் samantha இந்த மாதிரியான ஒரு விவாக முறையில் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னும் சோசியல் மீடியால samanthaவுடைய ஃபேன்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, samanthaக்கும் நாக சைத்தன்யாக்கும் விவாகரத்து ஆன நிலையில சோபிதா தான் அதற்கு காரணமா இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா samantha இரண்டாவதா திருமணம் பண்ணிக்கிட்ட raj nidimoruவும் ஏற்கனவே திருமணம் ஆனவர் தான். அவருக்கும் இது இரண்டாவது திருமணமா தான் இருந்திருக்கு. சோபிதா துலிபாலா மேல தப்புனா அப்ப samantha மேலேயும் தப்பு தானே, அவங்களும் திருமணம் ஆனவரை தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னும் இப்ப samantha அவர்கள் மேல நிறைய எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கு. இதை பற்றியும் samanthaவின் இரண்டாவது திருமண முறையை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம cinemakhaari சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.